ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நான் நைட்டு தனஞ்சயன் சார் இப்படி ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன் சார் பத்திரிகைக்காரங்களை திரும்ப திரும்ப வெயிலில் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நானும் ரிப்போர்ட்டராக இருந்ததுனால திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபோன் வந்ததுன்னா காலைல 10 மணி 11 மணிக்கு கிளம்பி போகிறதோடைய சங்கடங்கள் தெரியும். ஸோ இப்போ நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த விருது வாங்கின அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அனுபவம். முக்கியமாக வந்து இந்த ஜோக்கர் படத்தில் வந்து நம்ம ஒரு ஜனாதிபதியை போர்ட்ரேட் பண்ணியிருப்பேன் நான். ஸோ அவர் ஒரிஜினல் ஜனாதிபதிகிட்ட போய் இந்த விருது வாங்கினது அப்படிங்கிறது ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. எனக்கு பர்சனலாக வந்து விருதுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு படைப்புக்கான அளவீடாகவோ மதிப்பீடாகவோ என்றைக்குமே நான் நினைக்கிறது கிடையாது. எத்தனையோ நல்ல படைப்புகளுக்கு விருதுகள் கிடைக்காமலே போயிருக்கு. வைரம் சாரே அன்னைக்கு சொன்னார், அவருடைய சிறந்த பாடல்களுக்கு விருதுகள் கிடைக்காமல் போன பாடல்கள் அப்படின்னு ஒரு பெரிய வரிசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே பெரிய சார்லி சாப்ளின் வந்து 70 வயசுக்கு மேலே தான் ஆஸ்கார் வாங்கினார், அதுவும் ஸ்பெஷல் மென்ஷனில். அப்படி உதிரிப்பூக்களுக்கு அவார்டு கிடச்சிருக்கான்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியல. இளையராஜா சாருக்கு எத்தனை விருதுகள் கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் விருதுகள் அப்படிங்கிறது ஒரு அளவீடோ மதிப்பீடோ கிடையாது. ஆனால் விருதுகள் ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை என்பது மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அது நம்முடைய சக மனிதர்களுக்கும் சக படைப்பாளிகளுக்கும் நம்மை பின்தொடரும் தோழர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ விருதுகள் வாங்க போகும்போது அங்கே நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது வேறு மொழி படைப்பாளிகளை நாம் சந்திப்பதும் அவர்களோடு நமக்கு ஏற்படக்கூடிய தொடர்பும் நம்மை அடுத்த தளத்திற்கு எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது இந்த விருது வாங்க போகும்போது நான் உணர்ந்தேன். டெல்லியில் மலையாள இயக்குநர்கள், மராத்தி இயக்குநர்கள், பெங்கால் படைப்பாளிகள் அவர்களையெல்லாம் சந்தித்ததும் அவர்களோடு உரையாடியதும் நம்மை வந்து இன்னொரு தளத்துக்கு எடுத்து போவதற்கான ஒரு நிகழ்வாக இருந்தது. தொடர்ந்து ஜோக்கர் படம் தொடங்கியதிலிருந்து நிஜமாவே ஊடகங்கள் கொடுத்த விஷயங்கிறது நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகம்தான். இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இதயங்களுக்கும் நன்றி, வணக்கம்.